Onion roast கணித்தபடி நடந்தே விட்டது.
ம் ம்
onion roast பல விஷயம் கணிக்கும்.
அதான் அதில் எதுன்னு சொல்லுங்க முதல்ல எனக்கு.
நம்ம வந்து சொன்னோம்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தேர்தலில் அறிவாலய வாசலில் புசி இருப்பார் அப்படின்னு.
ம் ம் ம்
அதுக்கு தகுந்தால் போல தவெகவின் முகமாக இருந்த கோவை வைஷ்ணவி அவர்கள் கழகத்தில் இணைந்திருக்கிறார்.
ம் இதுக்கு ஆமாம், எனக்கு என்னவோ புஸ்ஸி மட்டும் இல்லை, விஜயே கூட சேர்ந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
இப்படி தான் வந்து ஃபஸ்ட்டு அந்த அம்மா பேர் என்ன, பத்மபிரியா வந்து சேர்ந்தாங்க. அடுத்து உங்களுடைய உலகநாயகனும் வந்து கூட்டணியில் இணைந்து விட்டார்.
ம்
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது தேர்தலில் இதுக்கு தான் நம்ம சொல்கிறோம்.
இல்லை, ஃபீல்டுக்கு போகிறாங்க.
ம்
ஃபீல்டுக்கு போகிறப்ப இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் என்ன, மெயினாக வந்து சமூக நீதி தான் நம்மளுடைய மெயின் ப்ரிஃபரன்ஸ்.
ம்
நம்ம மக்களுடைய மெயினான ப்ரிஃபரன்ஸ் வந்து சமூக நீதி தான்.
ம் ம்
அந்த அரசியலை பார்க்குறாங்க, அந்த அரசியலை வந்து சிறப்பாக முன்னெடுக்கக்கூடிய இயக்கம் இது, அரசியல் இயக்கம் எதுன்னு பார்க்குறாங்க.
எனவே என்ன என்ன இருந்தாலும் முன்னாள் கழக குடும்பம் இல்லையா, இப்போதும் கழக குடும்பம் தானே.
ம்
ஆகவே டி ஸ்டாக்குகளிடம் சொல்ல வேண்டியது என்றால் இளம் ரத்தம் அவர்களிடம் சொல்வது, வசூல் ராஜா கமலை போல தாவா தாவேக்காவினர் ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ கட்டிப்பிடி வைத்தியம் செஞ்சு பசங்களுக்கு பசங்க சொல்கிறேன், அப்படி வந்து அரவணைச்சு போங்க.
ம் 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 ம்
என்னதான் இருந்தாலும் நாளைக்கு விஜய் நம்மளோட கூட்டணி நம்ம கூட்டணி கட்சி தலைவராக இணைய இருக்கிறார் இல்லையா, இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறம்.
நாளைக்கு விஜயே நம்மளோட வந்து சேர போகிறாரு. ம்
அதுக்கு நடுவில் இந்த ஒட்டகம் மாதிரி இருக்கிற ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் ஆர்எஸ்எஸ்லேருந்து போன நிர்மல்குமார் சலம்பனா சலம்பட்டும்.
நீங்கள் காலம் முழுக்க வந்து புரோக்கர்கள் உருவாகிறது சகஜம்தான்.
ம்
அது ஒரு தொழில் இல்லையா?
ம் ம்
அந்த தொழிலை செய்வதற்கு சில புரோக்கர்கள் வரதா செய்வாங்க. இப்போ அதிமுகவுக்கு வந்து பிம்பு சங்கர் இருக்காப்புல, இப்போ தவெகவுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா இருக்கிறாப்புல, அது மாதிரி எல்லா கட்சிக்கும் எல்லா இதிலும் இருக்க தான் செய்வாங்க.
ம் ஆனால் க கழகம் மட்டும்தான் வந்து ஆதவ அர்ஜுனாவை கரெக்டாக பயன்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ஏதாவது பிகே மாதிரியான ஒரு ஆளோ இல்லை வேற ஏதாவது வந்த ஆளோ போ இல்லை இல்லை ஏர்போர்ட்டில் போய் அவனை கூட்டுவா, அந்த போர்டு வச்சு நிற்பாங்கல்ல வெல்கமிங் பிகே, அந்த வேலைக்கு ஆதவ அர்ஜுனாவை பயன்படுத்திட்டு அவன் சரி பிராடு போல அப்படின்னு பற்றி விட்டுருக்கு.
தண்ணி கேடு தானே போடா வந்த, போட்டு போயிட்டே இரு.
விசிக்காக போனார் துணை பொதுச் செயலாளர் பதவி, அப்படியே தாவேக்காக போனவனா பொதுச் செயலாளரா ஏதோ ஒரு பதவியெல்லாம் கொடுத்து கூடாரத்தில் புகுந்த ஒட்டகம் மாதிரி பிஹேவ் பண்ணிருக்கார்.
சரி, பதவி கூடாரத்தில் ஒரு ஒட்டகம் மாதிரி.
அப்புறம் இன்னொரு இது கூட வருது, என்னன்னா தாவேக்காவினர் ஏன் இந்த டாஸ்மாக் கேஸை இவ்வளவு ஊதி பெருக்கின்றனர் அப்படின்னு. அதுக்கு காரணம் வந்து ஜனநாயகன் படத்தோடு பராசக்தி மோதுகிறதா.
ம்
என்னதான் விஜய் வந்து படத்துல துப்பாக்கியை எஸ்கே கிட்ட கொடுத்தாலும் ம்
கொஞ்சம் பயம் இருக்கதா செய்யுது. இது சிவகார்த்திகேயனோட மோதி நம்மளால் வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம், அச்சம் இருக்க தான் செய்யுது.
ம் அது இருக்க தான் செய்யும் இல்லையா? அதுக்கு ஏன் ராஜ் ம்
அது ஒரு பயம்தான். பராசக்தி சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா சிவகார்த்திகேயன் ஒரு கட்சியை தொடங்கி நமக்கு போட்டியாக வந்துருவாரோங்கிற ஒரு பயமும் இருக்குதானே செய்யும்.
ம் ஆ
இல்லை இன்னைக்கு ஃபுல்லாக சினிமா நியூஸாக போயிட்டு இருக்குது நம்மளது.
இல்லை கொஞ்சம் முதுகெலும்புக்கு பதிலாக ஆம ஓடு ஆக்டிவேட் ஆயிருக்கு, டீஆக்டிவேட் பண்ணிடுவோம்.
ஓகே ரைட்டு.
அதனால அந்த இடியை கொண்டாடுவதற்கு தாவேக்காவினர் காரணம் இதுதான்.
ஈடின்னு சொல்கிறப்ப ஞாபகம் வருது, நம்ம வந்து இப்போ வந்து ரொம்ப இதுவாக அண்ணாமலையை மிஸ் பண்ணுறோம்.
ம் ம்
அண்ணாமலை இருந்தால் தான் நம்ம வந்து இதுவாக இருக்க முடியும், ஒரு கெத்தாக இருக்க முடியுங்கிறது.
ம்
அடுத்து வந்து அந்த ரோல் ஆளுநருக்கு போச்சு.
ம்
இப்போ ஆளுநர் கொஞ்சம் நல்லா சைலண்டாக தான் இருக்கிறார், ஒன்றும் பெருசாக ஒன்றும் பண்ணிக்கிறது இல்லை. இப்போ அந்த ரோலை வந்து இடி எடுத்திருக்கிறது.
ம்
ஏதோ ஒன்று நம்மளை வந்து ஒரு லைம் லைட்லேயே வைத்திருப்பதற்காக ஏதாவது ஒரு ரோலை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து செய்து கொண்டிருக்கிறது.
ம்
அவங்க வந்து பிள்ளையார் பிடிக்க நினச்சி பிடிக்கிறதெல்லாம் வானரமாக போய் கொண்டிருக்கிறது.
இப்போ இவங்க எல்லாம் மிரட்டுறாங்கல்ல, உதயநிதியை அரசு செய்து விடுவோம், துணை முதலமைச்சரை அரசு செய்து விடு
அதாவது டெல்லியில் வந்து துணை முதல்வர் நாங்கள் கை வச்சோம், அது மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம்.
பண்ணுவாங்க. இவங்களுக்கு ஒன்று சொல்லணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கொட்டுமலையில் பேரறிஞர் அண்ணா விட்ட சவால் பெரியாருக்கு எதிராக, பெரியார் அவர்களே நாங்கள் சிறை செல்லதான் காத்திருக்கிறோம், உங்கள் வெளியில் எழுத்துரிமை பறிக்காதே, கருத்துரிமை தடுக்காதே, இப்படி தொடங்கிய கட்சி தான் திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஆரியமாயை புக்கை தடை செஞ்சப்போ படிச்சுட்டு கைதான புக்கு. இப்போ இருக்கிற நம்மளுடைய திமுக தலைவர் மீசாக்கு அப்புறம் தான் எலிவேட் ஆகிறாரு. அதே மாதிரி இளைஞரணி செயலாளருக்கு எப்போ வந்து பார்ட்டி ஃபுல்லாக ஒரு அக்செப்டன்ஸ் வருதுன்னா அவர் வந்து சனாதனத்தை எதிர்த்து பேசின அப்புறம் தான் ஒரு அக்செப்டன்ஸ் வருது. ஆக இந்த கட்சியின் தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்கன்னா, நீ வந்து அரெஸ்ட் ஆயிருக்கியா, அரெஸ்ட் ஆயிருக்கியா, உள்ள போயிருக்கியா, கட்சிக்காக என்ன பண்ணியிருக்கியா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம் அதுதான் பார்ப்பாங்க.
அந்த மாதிரியான ஒரு எலிவேஷனை ம் ம்
ரெண்டாயிரத்தி ஒன்றில் கரெக்டாக கலைஞர் கைதாகிறாரு. அப்போ வந்து பத்திரிகைகளை செய்தி, தளபதியை வந்து காணோம், அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு தான் கோபாலபுரத்துக்கு போனோம், அவர் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக அவர் வந்து டிஐஜி ஆஃபீஸ்க்கு வந்து என்னை ஏதோ தேடிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ தகவல்லாம் வந்தது, என்ன விஷயம் ஏது விஷயம், அரெஸ்ட் ஏதாவது பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் நிற்கிறார்.
ம் ம் அவர் பெங்களூர் போயிட்டு இருந்தார். ம் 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 ம்
அவர் இது ஒரு முறை கிடையாது, பல முறை இது மாதிரி செஞ்சுருக்கிறார்.
ஏன் மிஸ்ஸா அப்பயே
அதாவது ஏதாவது பத்திரிகையில் வந்து அவரை கைது பண்ண போகிறாங்க அப்படின்னு செய்தியை போட்டால் அவர் உடனடியாக அந்த பத்திரிகை செய்தியை எடுத்துக்கிட்டு நேராக போயிடுறது.
ம் ம்
ஸ்டேஷனுக்கு கிடையாது, காவல்துறை தலைவர் ஆஃபீஸ்க்கே போயிடுறது. போயிட்டு ஏதோ பத்திரிகையில் ஏதோ போட்டிருக்கானுங்க, என்ன கைது ஏதாவது பண்ண போறீங்கன்னா பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி போய் நிற்கிறது.
ம்
கைதுக்கு அஞ்சுற இயக்கம் வந்து திமுக கிடையாது.
மி மிசாவிலேயே வந்து இவரை முதல் நாள் க கைது செய்ய வரும்போது அவர் இல்லை, சென்னையை தாண்டி வேற ஒரு மாவட்டத்தில் இருந்தார்.
ம்
அடுத்த நாள் வந்தோடனே கலைஞர் அவர்களே அழைத்து சொன்னார்.
சொன்னார் அவர், கைது பண்ண வந்த காவலர்களிடம் கலைஞர் சொல்றாரு, என் மகன் வந்தமே நான் அமுச்சு வைக்கிறேன் அப்படின்றாரு.
ம் ம் அது மாதிரி பிள்ளையை பலி கொடுக்கவே இயக்கம் நடத்துகிறோம், ரத்தம் சிந்தவே இயக்கம் நடத்துகிறோம், சிறை செல்லவே இயக்கம் நடத்துகிறோம்ன்றது.
ம் இல்லை, அதிமுக மாதிரி திமுகவை நினைக்கிறதுனால தான் பாஜகவுக்கு வந்து ஒரு பிரச்சனை.
சரி. ம் ம்
ஏன்னா நம்ம வந்து வடமா வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் நம்ம ஊர் ஆட்கள் வந்து ஒரே மாதிரியாக பார்க்குறாங்க இல்லையா? அவங்க எல்லாருமே ஹிந்தி பேசுகிறாங்க, அவங்க பேசக்கூடிய அரசியல் நமக்கு புரியலன்னு பார்க்குறாங்க இல்லையா?
ம்
அது மாதிரி வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இங்கே திமுக அதிமுக எல்லாத்தையும் ஒன்றா பார்க்குறாங்க. அதுக்கு வந்து பேசிக்காக ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ம்
தொண்டர்கள் எல்லாருமேனா ஒரே மாதிரியாக இருக்கலாம், எல்லாமே வந்து அந்த சமூக நீதி சார்ந்த அந்த அரசியலுக்கான ஆட்களாக இருக்கலாம்.
ம்
ஆனால் அதிமுகங்கிற கட்சி ஏன் உருவாச்சுன்னா, திமுகவிடம் எந்த விதமான ஒரு கருத்து மோதலும் அந்த கட்சி கிடையாது.
எம்ஜிஆருக்கு பதவி வேணும்னு ஒரு ஆசை வந்தது. மேலே இருக்கக்கூடிய ஒன்றிய ஆட்களுடைய ஒரு பின்னணியில் அவர் வந்து ஒரு கட்சியை ஆரம்பித்தார். அந்த கட்சி பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மடியில் கனம் இருக்குன்றவங்க தான் வழியில் பயப்படணும். திமுகவுக்கு அந்த மாதிரி எந்த மாதிரியான பிரச்சனைகளுமே எதுவுமே கிடையாது. திமுகவுடைய நோக்கம் என்பது வேறு. கலைஞர் பல முறை சொன்னது தான், பதவிங்கிறது என் தோளில் போட்டுக்கிற துண்டு, எப்போ வேணும்னாலும் அதை தூக்கி போட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். திமுக வந்து என்றைக்குமே கலைஞர் வழியில தான் செயல்படும்.
இல்லை, இப்போ அதிமுகவில் ஒரு ஊழல் நடந்ததுன்னா அங்கே வைக்கக்கூடிய முதல் வாதம் அது ஊழல் இல்லை அப்படின்ற சம சால்ஜாப்பாக இருக்கும். ஆனால் வந்து ஜெயலலிதா அம்மா உள்ள ரெண்டு மூணு முறை கன்விக்ட் ஆச்சு. ஆனால் அதே டூ ஜி விவகாரம் எடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், yes I am spectrum Raja, what I did was a revolution சொன்னவர் ஆர் ராசாண்ணன். அவரே வாதாடி அவரே வெளியிலையும் வந்துட்டார். நான் பண்ணது தான் இது, நான் வந்து டெலிகாம் செக்டரில் புரட்சி செய்திருக்கிறேன், இன்னைக்கு என்னால் தான் வந்து கால்களின் கட்டணம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னாரு.
ஒரு பழைய மரபு அடிப்படையில் நிறைய ஸ்பெக்ட்ரம் நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ம்
அந்த ஸ்பெக்ட்ரம் எல்லாத்தையும் வந்து டிஃபென்ஸ் வந்து லாக் பண்ணி வச்சிருக்கு, அன்யூஸ்டாக கிடக்கு.
அன்யூஸ்டு ஸ்பெக்ட்ரம். ம்
அது அப்படி அன்யூஸ்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
டிஃபென்ஸுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு மீதி ஸ்பெக்ட்ரத்தை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விட்டோம்னா டெலிகாமில் வந்து ரொம்ப ரேட் குறைக்க முடியும்.
ம் ம்
ஒரு ரூபா அன்றைக்கெல்லாம் ரேட்டு, அதாவது சாதாரண டெலிஃபோனுக்கு வந்து ஒரு ரூபா.
ம்
அதெல்லாம் இன்றைக்கி வந்து நமக்கெல்லாம் வந்து கால்ஸ்லாம் வந்து அன்லிமிட்டெட் கால்ஸில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஒரு ரூபாய்க்கு முன்னாடி மூணு ரூபா இருந்துச்சு, ரெண்டாயிரத்துல மூணு ரூபா இருந்துச்சு, அப்புறம் ஒரு ரூபா.
மூணு ரூபா இருந்துச்சு. ஏங்க செ செல்ஃபோனு பயன்பாட்டுக்கு வந்த காலகட்டத்தில் இன்கமிங்க்கு எட்டு ரூபா பத்து ரூபா, அவுட் கோயிங்க்கும் அதே காசு அப்படின்லாம் இருந்த ஒரு காலம் உண்டு.
ஆ ம்
இது எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி ஸ்பெக்ட்ரத்தை வந்து ஓப்பன் பண்ணி பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு விட்டதுனால இன்றைக்கி வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு டெலிகாம் புரட்சி ஏற்பட்டிருக்கு. அதற்கு ஆராசா வந்து முக்கியமானவர்.
முக்கியமான காரணம். இப்போ இந்த கம்மிங் டு இந்த டாஸ்மார்க் கேஸ் வருவோம். டாஸ்மார்க் கேஸில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி வந்து டூ ஜியில் தான் செய்தது ரெவல்யூஷன் என்றாரோ அதே மாதிரி டாஸ்மார்க்கில் இந்த அரசாங்கம் வந்த பிறகு சில விஷயங்கள் செய்திருக்காங்க. எண்ட் டு எண்டு ட்ராக்கிங். இப்போ ஒரு பாட்டில் தயாராகுது அப்படின்னா அது வந்து மது பிரியரை செல் சென்று அடையும் வரை ட்ராக்கிங், பார்கோட் ட்ராக்கிங்.
ட்ராக்கிங் இருக்குது.
இதுல வந்து இணையாத ஒரே நிறுவனம் மிடாஸ் நிறுவனம். மிடாஸ் நிறுவனம் யாரோடது?
ஸோ டைரக்டராக இருந்தது ச மன்னார்குடி மாஃபியாவுக்கு சொந்தமான ஒரு நிறுவனம்.
Mannargudi Mannargudi Sasikala mafia C one C ஒன்னோட இது.
ஏ ஏ ஒன் குற்றவாளியுடைய
இப்போ இந்த கேஸை பொறுத்தவரையும் எல்லாரும் ஃபர்ஸ்ட் சொல்றது ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்தது அப்படின்னு. edapadi அவர்கள் வெளிநடப்பெல்லாம் வந்து செஞ்சார். ஆனால் டாஸ்மார்க்கில் நடந்தது என்ன? டாஸ்மார்க் அதாவது இப்போ ஒரு சேல்ஸ் பர்சன் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் கணக்கில் வராமல் ஒரு தொகை இருக்கும் ஆடிட்ல.
அப்போ டிவிஎஸ்சி வந்து ஃபர்ஸ்ட் ஒரு எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுவாங்க இல்லையா, ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் அந்த மாதிரி நாற்பத்தி ஏழு வழக்குகள் தொடுத்துள்ளார்கள். அதில் நாற்பத்தி ஒரு வழக்குகள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரையும் அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்திருக்கு.
அதிமுக ஆட்சி காலத்தில்
அதுலேயும் சில வழக்கு, அதில் ஃபர்ஸ்ட் வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி. அதில் சில ஊழியர்கள் தகுந்த விளக்கங்களை தந்தோன்னே அவங்கள வந்து அது போன்ற போதிய விளக்கங்கள் கொடுத்து இது பண்ணிருக்காங்க.
இது பண்ணிட்டாங்க.
சில பேருக்கு வந்து சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ இடி எப்படி உள்ள வரான் அப்படின்னா, இடிக்கு உள்ள வரத்துக்கு ரெண்டு காரணம் இருக்கணும். ஒன்று ப்ரெடிகேட் அஃபென்ஸ், முன்னாடியே அந்த குற்ற சம்பவம் நடந்திருக்கும். ஓகே, இந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர்கள் இருக்கு. அடுத்தது அந்த குற்றம் சாட்டப்பட்ட தொகை ஒரு கோடிக்கு மேலே இருக்கணும். அதுதான் வந்து இடி உள்ள வரத்துக்கான இது. இவங்க என்ன பண்றாங்க, தனிநபர்களை எல்லாம் நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர் நாற்பத்தி ஏழு தனிநபர் மேல தானே. டாஸ்மார்க் ஊழியர்கள்னா நான் ஊழியர்களை ஃபர்ஸ்ட் விசாரிங்க.
எல்லாமே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரேஞ்சு தான். ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி முப்பது லட்ச ரூபா இருக்குமா அதிகபட்சம் நம்ம கணக்கு போட்டோம்னா கூட.
நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் முப்பது லட்ச ரூபா கிட்ட வந்திருக்கு அதிகபட்சம். முப்பது, இந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரையும் சேர்த்து முப்பது லட்சம்.
ம்
இவன் வரத்துக்கான தேவையே இல்லை. நீ டாஸ்மார்க் தலைமை அலுவலகத்துல வந்து இந்த நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆரை வச்சு நீ இது பண்ற. இப்போ தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடுத்திருக்கு, டாஸ்மாக் கார்பரேஷன் ஒரு வழக்கு தொடுத்திருக்கு. டாஸ்மாக் கார்பரேஷன் என்ன வழக்கு தொடுத்திருக்குன்னா, அந்த ஊழியர்கள் எல்லாம் விசாரிக்காமல் பெண் ஊழியர்களை நைட்டு ஃபுல்லா டீடைன் பண்ணியிருக்காங்க. எங்க போன்ல உள்ள தகவலை போன்ல உள்ள தகவலை க்ளோன் பண்ணிட்டானுங்க, காப்பி பண்ணிட்டானுங்க டீடைல்ஸை, இது பிரைவசி பீச்னு டாஸ்மாக் தரப்பு.
மிரட்டுறது எங்க இதெல்லாம் ஒரு ஏஜென்சி பண்ணக்கூடிய வேலையா?
ஆ ஏங்க ஆ
இதெல்லாம் திருட்டு பயலுக, மொல்ல மாறிங்க, முடிச்ச வச்சுங்க, சைபர் கிரிமினல்கள், இவர்கள் செய்ய வேண்டிய வேலையை எதுக்கு இடியுடைய அதிகாரிகள் செய்கிறானுங்க?
ம் ம் தம் இது டாஸ்மாக்
அந்த ஃபோனில் என்னென்னவோ இருக்குங்க, பர்சனலான விஷயம் இருக்கும். உங்கள் ஃபோனை எடுத்து நான் க்ளோன் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா நான் என்னெல்லாம் பண்ண முடியும் உங்கள் வாழ்க்கையை?
டாஸ்மாக் நிறுவனம் தொடுத்த வழக்கு இது. தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுதுன்னா, டாஸ்மாக் கார்பரேஷன் அரசுக்கு கீழே வருது. அதுல ஏற்கனவே டிவிஎஸ்சி வந்து விசாரிச்சுட்டு இருக்கு, எஃப்ஐஆர்களை விசாரிச்சுட்டு இருக்கு. நீ ஒரு சென்ட்ரல் ஏஜென்சி வந்து நீ எப்படி வந்து விசாரிக்கலாம்? இது கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. ரெண்டு வழக்கு, ரெண்டு வழக்குக்குமே ஒரு வழக்குக்கு தீர்ப்பே சொல்லியாச்சு. இடி வந்து டாஸ்மாக் நிறுவனத்தில் ரைடு செய்தது வந்து கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது, உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு.
இது ஆனதுன்னு உச்ச நீதிமன்றத்திலே சொல்லியாச்சு
டாஸ்மாக் கார்பரேஷன் தொடுத்த வழக்குல E D is crossing the limits அப்படின்னு சொல்லியாச்சு.
அப்படின்னு சொல்லிட்டாப்ல.
இப்போ இடி வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு பார்ப்போம். நேத்து வந்து எல் முருகனும் தமிழிசையும் என்ன சொல்றாங்கன்னா, இடி வந்து தனி என்டிட்டி, அது பாஜகவோட அங்கம் இல்லை அப்படின்றாங்க. ஒன்னும்
அதான் எல் முருகனும் தமிழ் விஷயம் சொல்றதுக்கு என்ன யோகிதை இருக்குது?
அதை தான் சொல்றேன். ஒரு ஆத்தூர்ல ஒரு பாஜக பிரதிநிதிக்கு இடம் வேணும்ட்டு நானூத்தம்பது ரூபா அவன் ரெண்டு விவசாயிங்க, தலித் விவசாயிகள் கிட்ட வந்து நானூத்தம்பது ரூபா எக்ஸ்ட்ரா இருக்கு அண்ணா கொண்டாடான்ட்டு இடி வந்து அவனை மிரட்டுச்சா இல்லையா?
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாஜக அதிமுக நீங்களாக எல்லா கட்சியும் போராட்டம் பண்ணி
மதுரையில் ஒரு ஈடிகாரர் அரெஸ்ட் ஆனானா இல்லையா?
இடி அரெஸ்ட் ஆனா நேத்து அஞ்சு நாளைக்கு முன்னாடி அரெஸ்ட் ஆயிருக்காங்க.
கேரளாவில் எத்தனை இடி அதிகாரிகள் அரெஸ்ட் ஆயிருக்கானுங்க? ம்
அதுக்கப்புறம் ஒரு பாஜக எம்பி இடியை விட்டு ரைடு அடிச்சிருவேன், மரியாதையா வந்து என் கூட வந்து படு அப்படின்னு ஒரு பெண்ணை வந்து மிரட்டின கேஸ் நடக்குதா இல்லையா மகாராஷ்டிரால? இப்படியெல்லாம் நடக்குது. எத்தனை பேரை நீங்க இடி ரைடு செஞ்சு உங்க கட்சியில இணைச்சிருக்கீங்க?
இல்ல எத்தனை பேரை வந்து இடி ரைடு செஞ்சு எலக்டோரல் பாண்டா நீங்க வாங்கியிருக்கீங்க? எல்லாத்துக்கும் தகவல் இருக்கா? இப்ப சொல்லுங்க. இடி ம் ம்
நீங்க சட்ட பரிபாலனத்தை ஒழுங்கா முறையா செய்யக்கூடிய ஒரு அமைப்பா இல்லை நீங்க ஒரு கிரிமினல் கூடாரமா அப்படிங்கிற சந்தேகம் வருமா வராதா?
ம் அதை தான் சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில். உச்ச இங்க உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வந்து இசிஆர் இசிஐஆர் காப்பி இசிஐஆர் காப்பிங்கிறது இடிக்கு இடியோட எஃப்ஐஆர் மாதிரி எஃப்ஐஆர் மாதிரி இசிஐஆர்னா வந்து ஒன்றும் காட்டணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு உயர்நீதிமன்றத்தில் வாதம்.
எஃப்ஐஆர் போலீஸ்காரங்க போற எஃப்ஐஆர் மாதிரி
போன வாரம் தீர்ப்பு வந்துருச்சு. நீ குற்றம் சாட்டப்பட்டவரிடம் நீ போதுமான தகவல்களை தெரிவிக்க வேண்டும்,
எவ்வளவு பணம் அதுல இன்வால்வ் ஆயிருக்குன்னு சொல்லு.
எவ்வளவு பணம் இன்வால்வ் ஆயிருக்கு சொல்லு.
ம்
இந்த இந்த டாஸ்மாக் கேஸ்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு மகாலிங்கம்னு ஒரு தனியார் ஊடகவியலாளர் தெரிவிக்கிறாரு.
இல்லை, இன்னொரு காமெடி, விசாகன் ஐஏஎஸ் ரேங்க்ல இருக்கிறவர், டாஸ்மாகோட எம்டி, அவர் வீட்டு பின்னாடி போய் பார்த்தாங்களாம்.
ஆ ம் ம்
அந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம் ம்
அவங்க வீட்டு பின்னாடி போய் பார்த்தாங்களா, ஊடகங்கள்லாம் போயிட்டு கேமரா ஓட போகிறாங்களாம்.
ம்
இடி வந்து இந்தியாவில் எந்த ரெய்டுக்கு கூட வந்து ஊடகவியலாளர்லாம் கூட்டின்னு போச்சு.
ம் ம் வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பை முதல்ல எப்படி ஏ ஃபோர் ஷீட்ல எவனாவது பிரிண்ட் எடுத்து எடுப்பான்?
எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ம் அது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி செய்வார் அந்த வேலையை?
ம் ம்
ஏங்க வாட்ஸ்அப்பில் இருக்குதுன்னா அதை வந்து அவர் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வேற ஏதாவது ஹார்ட் டிஸ்கில் கூட எடுத்து வச்சுக்கலாம்.
ம் ம் ம்
அதை அவர் பிரிண்ட் அவுட் எடுத்து படிக்கிறதுனா என்ன, இது என்ன விசித்திரமா இருக்கு.
ம் ஆ
அதை கிழிச்சு போட்டு வச்சிருந்தாரா, அது வந்து ஆவணமாக கிடைச்சதா, அதை ஊடகங்கள்லாம் போய் படம் இருந்துச்சு. அவர் வீட்டு பின்னாடி கிழிச்சு போட்டுருந்தாப்லையா.
ம் இடி வந்து ஆயிரம் கோடி ரூபாய் டாஸ்மார்க்கில் ஊழல் நடந்ததாக இடி ஃபர்ஸ்ட் அதிகாரப்பூர்வமாக தெரியும்.
இவனுங்க பண்றது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இது மாதிரி செய்வாருன்னு சொன்னா அப்போ வந்து சிவில் சர்வீஸ்ல என்ன ட்ரைனிங் கொடுத்து அனுப்புறாங்கிற சந்தேகம் வராது.
சரி,
இவ்வளவு சிறுபிள்ளைத்தனமா அவங்க சொல்லுவானுங்க.
டாஸ்மார்க்கில் ஊழல் ஆயிரம் கோடி ரூபாய் நடந்ததுன்னு இடி ஃபர்ஸ்ட் சொல்ல, மகாலிங்கம்னு ஒரு ஜேர்னலிஸ்ட் சொல்றாரு. அடுத்து யார் சொல்றா?
அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலை சொல்றா. மூணாவது தான் இடி சொல்லுது.
ம்
அப்ப இடி வந்து ஒரு எலக்டோரலா BJP யோட ஒரு ஒரு அணியா, இப்ப திமுக இளைஞர் அணி மகளிர் அணி அப்படி இருக்கும்ல, அதே மாதிரி எதிர்கட்சிகளை ஒழிக்கும் ஒரு அணியாக சிபிஐ, இடி, ஐடி இதெல்லாம் செயல்படுது.
ம் ஒரு ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தொகை ஆயிரம் கோடின்னு சொன்னா கவர்ச்சிகரமா இருக்கு.
ம் அது எப்படி
அந்த ஆயிரம் கோடி எப்படிடா வந்ததுன்னு கேட்டேன்னா ஆடு களவுக்கு போன மாதிரி கனவு கண்டேன் சார் அப்படின்னு அண்ணாமலை சொல்றாப்ல.
ஆயிரம் கோடிக்கு ஆதாரம்னா நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர், நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர், நாற்பத்தோரு எஃப்ஐஆர் admk. அப்பனா தங்கமணி குற்றவாளி தானே,
ம் edappadi குற்றவாளி தானே, வேலுமணி குற்றவாளி தானே.
edappadi குற்றவாளி தானே. ஒண்ணு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரெண்டா
ஏங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே ஆரம்பிக்குது. ஜெயலலிதாவும் குற்றவாளி தான்.
ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த கேஸ் ஆரம்பிக்குது. நான் சொல்றது இன்னொரு விஷயம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் வந்து edappadi palanisamy தன்னோட சொந்த மகனுக்கும் சொந்த சம்பந்திக்கும் ஆன்லைன் டெண்டர்ல நேரடியா கொடுக்குறாரு. அதுல முந்நூறு கோடி ரூபாயோ ஆயிரம் கோடி ரூபாயோ ஒரு டெண்டரை கொடுக்குறாரு. இதுல டிரான்ஸ்
அது அவர் டெக்னிக்கலா என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சம்பந்தின்னு சொல்லக்கூடாது, என் சகலையுடைய சம்பந்தி அவரு அப்படின்றாரு.
ஆ ஆ ஆனா
அதான் அதாவது சித்தப்பா பெரியப்பா மாதிரியான உறவு முறையில் இருக்கிற டிஃபரன்சஸை வச்சு இவர் தப்பிச்சுக்கலான்னு பாக்குறாரு.
ஆ ம் ம்
அதுதான் அவருடைய விளக்கமா இருக்கு அதுல.
நீ நாற்பத்தி ஏழு தனி நபர்களை விசாரிக்கல, முதல்ல அவங்கள விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீ வந்து டாஸ்மாக்ல உள்ள
ம் அதுவும் கூட ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருந்தால் தான் நீ உள்ளே வரணும்.
ஆ ஓகே, நீ ஏன் டிரான்ஸ்பரன்சி மெயின்டைன் பண்ண மாட்டேங்கிற?
ம்
இப்போ நீ தானே நேற்று கெஞ்சிருக்காங்க, இடி வந்து உச்சநீதிமன்றத்துல கெஞ்சிருக்காங்க, எல்லாரும் அதை போய் படிச்சாவே தெரியும். சொல்லு, ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, இதெல்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க சொல்லு. நாற்பத்தி ஏழு எஃப்ஐஆர்ல எந்த ஊழல்ல நூறு கோடி ரூபா போயிருக்கு, எந்த ஊழல்ல இரநூறு கோடி ரூபா போயிருக்கு, எந்த வருஷம் சொல்ல வேண்டியதானே?
உங்ககிட்ட தான் இல்லையே, ஒன்றுமே ரெக்கார்டே இல்லையே.
ஆ நீ அங்க போய் நிராயுத பாணியா வடிவேல மாதிரி காமிச்சிட்டு
பத்திரிகைகளில் தான் க கட்டுக்கதைகளை வந்து எழுத முடியும்.
ம்
உச்ச நீதிமன்றத்தில் போயிட்டு நீ போய் இது மாதிரி வந்து கதையெல்லாம் சொல்ல முடியுமா? அதுக்கு ஆதாரம் கேட்பாங்கல்ல நீதிபதிகள்.
கேர ஆ கேரவன்ல ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு, கிட்டத்தட்ட ரெண்டா
எல்லா நீதிபதிகளும் ஒரே மாதிரியாக இருந்துட போகிறது கிடையாது.
கேரவன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போல இது வந்துச்சு. ஈடி இப்படி தான் செயல்படும், எடுத்தோன்னா அவன் தொகையை சொல்ல மாட்டான், முதல்ல ஆயிரம் கோடி ரூபா அப்படின்ட்டு பத்திரிகையில விட்டு இது பண்ணுவான். இப்போ என்ன ஏன்னா ப்ராப்பராக அவன் வந்து ஒரு
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அப்புச்சியை கேஸு போட்டிருக்காரு இடி மேலே. இடிக்கு என்ன அதிகாரம்லாம் கேட்டு கேஸு போட்டிருக்காரு. இடியை கொண்டு வந்தது
ஈடி முன்னாடியிலேருந்து இருந்த ஐம்பத்தி மூணுல இருந்து அதுக்கு அதிகாரங்களை
அதுக்கு அதிகாரம் கொடுத்தது நீதான்பா அப்படின்னு வந்து அன்னைக்கு வந்து அவருக்கு எல்லாரும் எடுத்து சொன்னாங்க.
ஜஸ்ட் கர்மா is சின்ன பண்ணை அப்படின்றத
பூமராங்க தான் அது. நீ ஏவி விட்டது உன் மீதே வந்து பாய்ந்தது அப்படிங்கிற மாதிரி தான்.
ம்
உன் மீதும் பாய்ந்தது, உன் மகன் மீதும் பாய்ந்தது அப்படின்னு தான் நம்ம வந்து அதை வந்து சொல்ல முடியும்.
ம்
அதில் அவருடைய கேஸ்லேயும் சொல்லப்பட்ட தொகையெல்லாம் வந்து நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியாத ஒரு விஷயந்தான்.
ம்
அந்த மீடியா இதில் ஊழலில் அவங்களுக்கு கிடைச்ச ஆதாயம்னு வந்து இடி சொன்ன தொகை எல்லாமே வந்து நினச்சி பார்க்க முடியாத தொகை தான். அதாவது ரஜினிகாந்தோடைய பட டயலாக் மாதிரி, நான் ஒரு முறை சொன்னால் நூறு முறைங்கிற மாதிரி, ஒரு ரூபானா அதை நூறுரூவாவா இடி கணக்கெடுத்துக்கும் போல் இருக்குது.
ம் ம் இப்போ edapadi இதை வச்சு பெருசா மணக்கோட்டை கட்டினார். இதுல சந்தி சிரிச்சிருச்சு, நாற்பத்தோரு எஃப்ஐஆர் வந்து உங்க கட்சியில அப்படின்ட்டு. அடுத்ததா ஆறு நாள் முன்னாடி ஒரு அறிக்கை, ரைட் டு எஜுகேஷன்ல வந்து தமிழ்நாடு அரசு நிதி ஒதுக்க வேண்டும்.
அதுதான்
அதாவது தனி நல்லா படிக்கிற பசங்க அவங்களுக்கு வந்து தனியார் பள்ளிகளில் இடஒதுக்கீடு உண்டு, அதுல நிதி ஒதுக்கணும், அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு ஒதுக்கவில்லை அப்படின்னு அறிக்கை விடுறாரு. ஆனா ஒதுக்க வேண்டியது ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசாங்கம்.
சென்னை நீதிமன்றம் துப்பிருக்கு, இது கூட நீ காசு தர மாட்டியா அப்படின்னு. உனக்கு வந்து எதுக்கு பச்சை கையெழுத்து? உன் உன் பாஷையிலே சொல்ல வேண்டும் என்றால்
பதவி மட்டும் வேணும்னு அலையிறிய, அந்த பதவியில போய் உக்காரணும்னா என்ன அறிவு இருக்கணும்? அந்த அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு நீ என்ன செய்தாய்?
நூறு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு காசு ஒதுக்காத ஒன்றிய அரசை விட்டுட்டு ஸ்டாலின் காசு ஒதுக்கணும்ன்ற, அது அவருக்கு ஸ்டாலின் கூட வரமாட்டேங்குது வாயில. ஸ்டாலின் காசு ஒதுக்கணும்னா
ஜனங்க கிட்ட நீ போய் சொன்னா ஜனங்க இதை தானே சொல்லுவாங்க, ஏன்யா நீ BJP கூட்டணியில் தானே இருக்கிற, BJP மேலே ஆட்சியில் உக்காந்துக்கிட்டு இவங்க கேட்கறதுக்கெல்லாம் காசு கொடுக்க மாட்டேங்குது, அதுவும் கல்விக்கு கொடுக்க வேண்டிய காசை கூட கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஜனங்க கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா?
ம் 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 நேற்று இன்னொரு வழக்கும் போட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு.
ம்
என்னன்னா வந்து சமர சிக்ஷா நிதியை ரெண்டாயிரத்தி சொச்சம் கோடியை ஒதுக்க வேண்டும் என்று, அதுக்கும் துப்பு வாங்குவார்கள்.
ம்
ஏன்னா அதுல வந்து பாராளுமன்ற நிலைக்குழுவே வந்து தமிழ்நாடு அரசுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கு.
அப்படின்னு தான் சொல்லியிருக்கு.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, கேரளாக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும். இப்போ நீ அடுத்து சந்தி சிரிக்க போகிற, நீ வந்து எங்களுக்கு பணம் தராம முடக்குனா, இந்த மாதிரி இடி ஊட்டெல்லாம் முடக்குனா அப்படின்னா hero is going to be M K Stalin, you are going to be a joker.
ம் ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. அதுவும் கல்வி விஷயத்தில் நீ கையை வச்சுன்னா சும்மா இருக்க போகிறதில்ல.
ம் ம்
ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு கல்வியை பற்றின ஒரு பெரிய விழிப்புணர்வு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்குது.
ம்
அப்போது கல்வி விஷயத்தில் ஒன்றிய அரசாங்கம் மாநில அரசாங்கத்தை வஞ்சிக்கிறது அப்படின்னு தெரிஞ்சால் தமிழர்கள் சும்மா இருக்க போகிறது கிடையாது.
ம் ம் இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம்
வழக்கம் போல மணி, நான் தவறுதலாக சொல்லிவிட்டேன், தேவையில்லாமல் திமுகவை குடும்பத்தை சார்ந்தவர்களை பற்றியெல்லாம் சொல்லிவிட்டேன்.
ம் ம்
நான் பல கான்ஸ்பிரசி தியரிகளை வைத்து பேசியது.
யோ, உன் மேல கேஸு போட மாட்டாங்கயா, நீலாம் ஜோக்கரு, நீ எதுனாலும் பேசு அப்படின்னு சொல்லி தான் அவங்க விட்டு வச்சிருக்கிறாங்க.
சுமந்த் ராமனே வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இனிமேல் அடுத்த டாபிக் போகணும் அப்படின்ட்டு இடி இதை வந்து கோட் பண்ணியிருக்காரு.
ஆமா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும், பாதகமா பண்ணணும் தான் ஆசை, பண்ண முடியல, பண்ணணும்னா நம்ம கிட்ட ஆதாரம் இருக்கணுமே, அதுதான் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆதாரம் ஆதாரம்னா நீ சவுக்கு சங்கர் சொன்னதை வச்சு இப்போ கேஸ் போட முடியுமா?
ஆமா, சவுக்கு சங்கர் சொன்னதை வச்சுதான் edapadi குட்டுக்கொடை ஆயிட்டாப்ல.
ஆ
அதே மாதிரி வந்து இப்போ edapadi சவுக்கு சங்கர் சொன்னதை வச்சு edapadi ஈடிக்கு சொல்லி ஈடி இன்னைக்கு வந்து முட்டு சந்தில் நிற்கிது.
ம் ம்
நீ வந்து ஒரு பிம்பு, ஒரு புரோக்கர் பையன், அவன் சொல்றதெல்லாம் வந்து ஒரு அரசியல் கருத்தாக எடுத்துக்கிட்டு இது பண்ணா அப்படிதான்.
அவன் தான் சொன்னான், கொடநாடு கொலை வழக்கில் உனக்கு தொடர்பு உள்ளது, edapadi க்கு தொடர்பு உள்ளது, பொள்ளாச்சி வழக்கில் ஜெயராமனுக்கு தொடர்பு உள்ளது, அவன் தான் சொன்னான்.
ம் ம் edapadi தொடர்பு உள்ளதுன்னு தொடர்பு உள்ளதுன்னு அவன் தான் சொன்னான்.
ம்
வேலுமணியை வந்து அந்த இதில் ஸ்மார்ட் சிட்டி ஊழலில் வந்து வேலுமணி வந்து பல்லாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறதா அவன் தான் சொன்னான்.
ஆ ஊழல். ம் அப்புறம் அவனே வேலுமணியை நேராக இன்டர்வியூ எடுக்கிறான்.
இல்லை, அவன் அன்னைக்கு சொன்னப்பெல்லாம் அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு யாராவது திமுக காரங்க பேசுனாங்களா?
ம் ம்
திமுக காரங்களுக்கு தெரியும், இவன் பிம்பு, இவன் என்னன்னாலும் பேசுவான், இதெல்லாம் வச்சு நம்ம பேச முடியாது.
ம்
நம்மக்கிட்ட ஆதாரம் இருந்தால் அந்த ஆதாரத்தை வைத்து தான் நாம் வந்து எதுவாக இருந்தாலும் பேசணும்னு இருந்தாங்க.
ம் அவன் அவன் என்னை ஏன் பிளாக் பண்ணான்றதை சொல்றேன்.
ம்
ஆர்எஸ் பாரதி எம்எல்ஏவாக இருந்த போது அப்படின்னா, டேய் அவர் எம்எல்ஏவாக இருந்தது இல்லடா
ம் அவனுக்கு அந்த அடிப்படையே தெரியாது. இப்போ போ போன வாரம் பார்த்தீங்கன்னா இந்த திலகபாமான்னு இருக்காங்கல்ல, பாமகல பாவமாக இருப்பாங்களே ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து ஒரு இலக்கியவாதி கவிஞர், எதுக்கு அரசியலுக்கு வந்தாங்கன்னு தெரியல.
அப்படின்னு சொன்னதுக்கு உடனே பிளாக். ஆ ம் அப்படியா? ம்
அவங்களுக்கு பாமகல பொருளாளர் பதவியும் போட்டு வச்சிருக்கிறானுங்க.
ம்
போட்டு வச்சு அந்த அம்மா எப்போ பார்த்தாலும் திண்டுக்கல்ல நிற்பாங்க, டெபாசிட் இழப்பாங்க, அது வழக்கமாக இருக்குது.
ம்
அந்த அம்மா வந்து ஆத்தூர் எம்எல்ஏ, பிரசன்ட் எம்எல்ஏ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பேசிக்கின்னு இருந்தானுங்க.
ம் ம் ம்
டே, ஆத்தூர் தான் தமிழ்நாட்டிலே பெரிய டிஃபரன்ஸ்ல திமுக ஜெயிச்ச தொகுதிடா, மினிஸ்டரா இருக்காரு, வருவாய்த்துறை அமைச்சர் அவரு.
ம் ஐபி ஜெயிச்ச தொகுதி, ஐபி தொகுதி. ம்
இந்த அம்மா வந்து அங்கே வந்து டெபாசிட் வாங்க முடியாமல் தோத்துருக்கு.
ம்
ஆத்தூர் தொகுதி எம்எல்ஏ, பிரசன்ட் எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏவே எப்படி வச்சிருக்காங்க தெரியுமா அந்த கட்சியில அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க.
ம்
அரசியலை பற்றி ஒரு நாலு விவரம் கூட தெரியாது இவனுங்க, சும்மா போதையை போட்டு விட்டு எதையாவது பேசுறது.
என்ன என்னத்தை தான் அந்த டைரியில எழுதுறாங்க, அதுக்குள்ள என்ன தாண்டா இருக்கு?
ம்
அந்த ஆனந்தம் படத்துல மம்புட்டிய வந்து விஜயா கேட்கும்ல.
இது நம்ம முன்னாடி வந்து அந்த குடுமி வச்ச ஃபெலிக்ஸோட உக்காந்து பேசிக்கிட்டு இருப்பாப்புல. இப்போ ஃபெலிக்ஸை கைட்டு விட்டாப்புல.
ம் ம்
இப்போ இப்போ மூணு பேர், அந்த அம்மா ஒருத்தவங்க, முன்னாள் பத்திரிகையாளர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க சவுக்கோட ஒருத்தவங்க இருக்காங்க, அப்புறம் லியோன்னு ஒருத்தர்.
ம் ம்
பார்த்தீங்கனாலே லியோ பார்த்தீங்கனாலே கண்ணு ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், அப்படிதான் பேசுகிறாப்புல.
ம் ஆனா ஆனா மது ஒழிப்பை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு ஒரு இது வேணும்.
ஆமாம் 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 ஆமாம். டாஸ்மாக்கை பற்றி ஒரு குடிகாரம் பேசுகிறாங்கிறதான், டாஸ்மாக்கை எதிர்த்து ஒரு குடிகாரம் பேசுகிறாங்கிறதா வந்து பாராட்டத்தக்க ஒரு விஷயமா இருக்குதுங்க.
ம் ம் நாமளும் onion roast சார்பா டாஸ்மாக்குக்கு ஒரு விண்ணப்பத்தை வைப்போம்.
ம்
தயவு செஞ்சு நல்ல சரக்குகளை நீங்கள், குறிப்பா பட்வைசர் எல்லாம் கொண்டு வாங்க.
ம் ஆமாம். ம் தெரில எனக்கு இந்த சரக்கு பேர் இதெல்லாம் தெரியாது,
உங்களுக்கு தெரியாது லக்கி, உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
சவுக்கு சங்கருக்கு தெரியும்.
ம் பட்வைசர் போன்ற சரக்குகளை பெங்களூரில் கிடைப்பது போல அது ஜாகர் மைஸ்டர், ஜாகர் மைஸ்டர்னா கிடைக்குது, பட்வைசர்னா கிடைக்கிறது இல்லை.
ஸோ அவனுக்கு கொஞ்சம் நல்ல சரக்காக. ம் ஓகே ஓகே சரி, முடிச்சுப்போம்.
ம் ம்
இதுக்கு மேலே ஒன்றும் இது பண்ணுறதுக்கு இல்லை.
ம் கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.